நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்பியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
மேன்மையே எண்ணிக்கொண்டிருக்கும் mesharasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம் சூரியனுடைய பெயர்ச்சியால் நமக்கு என்னென்ன ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டாகும் பார்க்கலாம். குரோதி வருஷம் ஐப்பசி மாதம், அதாவது 17 அக்டோபர் 2024 பௌர்ணமி அன்று ரேவதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய ஐப்பசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட நம்முடைய ராசி மிக அருமையான ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. எப்படின்னா, மேஷத்திற்கு இரண்டில் குரு, மூன்றில் செவ்வாய், ஆறில் கேது, ஏழில் சூரியன் புதன், எட்டில் சுக்கிரன், பதினொன்றில் சனி, பன்னிரண்டில் சந்திரன் ராகு இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். கொஞ்சம் ஒரு கொஞ்சம் போச்சுன்னா சந்திர பயிற்சி இருக்கு, செவ்வாயினுடைய மூமெண்ட் இருக்கு, புதன் அண்ட் சுக்கிரனுடைய மூமெண்ட் இருக்கு. இதை எல்லாவற்றையும் கணக்கில் கொண்டு நாம் எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம் மேஷராசிக்காரர்களை நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். லக்னம் வந்து விசாகத்தினுடைய காலில் லக்னம் அமைந்திருக்கிறது, அதாவது விருச்சிகத்தில் எட்டாம் வீட்டில் அதே நம்முடைய ராசி அதிபதியான செவ்வாயினுடைய வீட்டில் தான் லக்னம் அமைந்திருக்கு. அதையும் நாம் கணக்கில் கொண்டோம். இரண்டில் குரு என்பதனால் கிட்டத்தட்ட இந்த வருஷம் நமக்கு எப்படி அமைந்திருக்கிறதோ இந்த இரண்டு மூன்று மாதங்களும் நமக்கு அதிக மாற்றமும் ஏற்றமும் இல்லாமல் தான் செல்லக்கூடியவையாக அமைந்திருக்கின்றன. ஆனாலும் மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் நான்கில் வரும்போது, அதாவது முதல் வாரத்திற்கு அப்புறமாக செவ்வாய் நான்கில் வரும்போது நமக்கு நாம் நினைத்தபடி aswini barani kiruthika நட்சத்திரக்காரர்களாகிய நமக்கு எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் செவ்வாய் நான்கில் வரும் வரையில் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடியவனாக, மருத்துவ செலவை கொடுக்கக்கூடியவனாக இருந்த செவ்வாய் நான்கில் வந்தவுடன் நாம் நினைத்ததற்கு இடமாற்றமோ வீடு மாற்றமோ புதிய வீடு வாங்குறதிலோ இடம் வாங்குவதிலோ நடத்தி கொடுக்கக்கூடியவனாக அமைந்திருக்கிறான்.
அதற்கடுத்து ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, பன்னிரெண்டில் ராகு, ஆறில் கேது பன்னிரெண்டில் ராகு அல்லது பன்னிரெண்டில் கேது ஆறில் ராகு இருந்தாலே மிக மிக ஏற்றமாக இருக்கக்கூடியது. இது இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இந்த அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, ராகு கேது பயிற்சி வரைக்கும். அதற்கு அடுத்தது ஏழில் சூரியன் புதன். சூரியன் இங்கே ஐப்பசி மாசத்தில் நீச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். அதாவது ஐந்தாம் வீட்டிற்குரியவன் ஏழாம் வீட்டில், அந்த வீடு சுக்கிரனுடைய வீடு. அந்த சுக்கிரன் நமக்கு எட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு பின்பாதியில் தனு லக்னத்திற்கு தனுர் ராசிக்கு செல்கிறார் சுக்கிரன். இந்த அதிபதியான சுக்கிரன் அங்கே இருக்கும்போது, செவ்வாயோடு அமைந்திருக்கும் போது, அதாவது செவ்வாயனுடைய வீட்டில் இருக்கும்போது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன செலவினங்களை நாம் கருத்தில் கொள்ளாமல் இருந்தோமேயானால் பெரியதொரு ஏற்றம் நமக்கு உண்டு என்பது நிச்சயமாக சொல்ல முடியும். அதாவது பின்பாதையில், மாதத்தின் பின்பாதையில் வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடியவன் நமக்கு ஆறாம் வீட்டுக்குரியவனான புதன் அவன் கூட இருக்கான். சூரியன் புதன் சேர்ந்திருப்பது சில சந்தர்ப்பங்களில் நன்மையை தந்தாலும் அந்த புதன் கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு நம்முடைய எட்டாம் வீட்டிற்கு செல்கிறார். அதனால நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் சிந்தித்து எடுக்கக்கூடியவைகளாக, அவசரப்பட்டு எடுக்காதவைகளாக இருக்க வேண்டும். ஏன்னா புதன் ஞானகாரகன். அந்த ஞானகாரகன் எட்டில் மறையும் போது சில சில இன்னல்களை நமக்கும் அறியாமல் வரக்கூடிய, நமக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு நம்முடைய பேச்சே காரணமாக அமைந்து அமைந்துவிடும். அதை நாம் உணர்ந்து செயல்பட்டோமையானால் நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் உண்டு. அதற்கடுத்தது நம்முடைய பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பன்னிரெண்டில் சந்திரன் ராகுவோடு ஆரம்பத்தில் இருக்கிறான். சந்திரன் அது மூமெண்ட் இருக்கக்கூடிய இருபத்தேழு நாளும் சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடியது. அதனால் பதினொன்றாம் இடத்தில் ஸ்திரமாக இருக்கக்கூடிய சனி மூன்றாம் பார்வையாக நம் வீட்டை பார்ப்பதாலும் ஏற்றம் அதிகமாக உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா தன்னுடைய வீட்டில் இருந்து நம்முடைய வீட்டை பார்க்குறான். யார் என்ன சொன்னாலுமே ஒருவன் தன்னுடைய வீட்டில் இருந்தானேயானால் அந்த வீடு ஏற்றம் வரக்கூடியதாகத்தான் இருக்கும். சனி லாபஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதால் மூன்றாம் பார்வையாக பார்த்தாலும் சில சில இன்னல்கள், அதாவது இன்னல்கள் அப்படின்னு சொல்ற போது உழைப்பு நம்முடைய அஹ், உடல் சம்பந்தப்பட்ட உழைப்பு அதிகமாக பெறக்கூடியதாகத்தான் இருக்குமே வழியே வேறொன்றும் இருக்காது. இப்போ இது இந்த விஷயங்கள் இருக்கிறதுனால சூரியன் அதுவும் சித்திரையில் அஹ், சித்ரா நட்சத்திரத்தில் இருக்கிறான். அஹ், சித்ரா நட்சத்திரம் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றம் தரக்கூடிய நட்சத்திரம். அது செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய காலில் அமைந்ததினால் நிலம் சம்பந்தப்பட்ட அஹ், வீடு சம்பந்தப்பட்ட, கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் சம்பந்தப்பட்ட, அல்லது வாங்கி விற்கக்கூடிய நிலம் வாங்கி விற்கக்கூடிய இதெல்லாம் சம்பந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய முதலாளி தொழிலாளிகளுக்கு நிச்சயமாக இந்த மாதம் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த ராகு பன்னிரெண்டில் அமைந்திருப்பதாலும் கேது இருப்பதாலும் சுக்கிரன் வந்து எட்டில் மறைவதாலும் புதன் பின்பாதையில் எட்டில் மறைவதாலும் நமக்கு அதாவது அதிகமாக மூமெண்ட் இருக்கக்கூடிய தொழில் செய்பவர்களுக்கு, மூமெண்ட்டில் இருக்க இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. ரீட்டைல் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு தள்ளுவண்டி செய்பவர்களுக்கு, டிரைவிங் தொழில் செய்பவர்களுக்கு, ஓட்டுநர்களுக்கு திடீர்னு கூட்டு ஒன்றுமே இருக்காது, நம்மளை கூட்டு திட்டுவான் முதலாளி, எதுக்கு திட்டுறானே நமக்கு தெரியாது, ஏதோ அவனுக்கு லாஸ் ஆகிருக்கும், அதுக்கு நாம தான் காரணம்னு நினச்சிட்டு இருப்பான். அதே மாதிரி நம்முடைய இழப்பை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதை ரொம்ப பார்த்துக்கோங்க இந்த டிரைவிங் தொழில் இருப்பவர்களுக்கு. மற்றபடி சாதாரணமாக இந்த மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் எங்கெங்கெல்லாம் துன்பம் வருகிறதோ அந்தந்த சமயங்களில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தையும் இந்த, அஹ், குலதெய்வத்தையும் நாம் மனதிலே நினைத்து கொண்டு அதன் வழிகாட்டுதலின்படி நாம் சென்று வந்தோமேயானால், நடந்து கொண்டோமேயானால், அதாவது செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு எந்த ஒரு முயற்சி எடுப்பதற்கு முன்னாடியும் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை நம் வீட்டில் வைத்து ஒரு விளக்கேற்றி வணங்கி அதங்கிட்ட நம்மளுடைய உண்மையை சொல்லி நாம் அடுத்தது பிரச்சனைகளை பார்க்க போவது மிக மிக அந்த பிரச்சனைகள் தீர்வாக அமையும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.